ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை குறித்து மகாராஷ்டிரா நவநிர்மாண் சேனா தலைவர் Raj Thackeray பேசிய பேச்சிற்கு நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். மும்பை மாநகராட்சி தேர்தல் பிரச்சாரத்தின் போது மும்பை மகாராஷ்டிராவின் நகரம் மட்டுமல்ல, அது ஒரு சர்வதேச நகரம் என்று தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை பேசியிருந்தார். இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் பேசிய Raj Thackeray அண்ணாமலையை கடுமையாக விமர்சித்து பேசினார். மேலும் தமிழர்களையும் லுங்கி கட்டியவர்கள் என சாடினார். இதற்கு ஒரு படி மேலே சென்று சிவசேனாவின் அதிகாரப்பூர்வ நாளிதழான சாம்னா அண்ணாமலை மும்பைக்கு வந்தால் அவரது கால்களை வெட்டுவோம் என மிரட்டல் விடுத்தது. இந்த சம்பவம் தேசிய அளவில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. இதுகுறித்து அறிக்கை வெளியிட்டுள்ள சீமான், மண்ணின் மைந்தர்களே மண்ணையாள வேண்டும் என்ற கொள்கையும் இந்தி திணிப்புக்கு எதிராக சிவசேனா மற்றும் Raj Thackeray முன்னெடுக்கும் தாய்மொழி போராட்டமும் 100% சரியானதே. தேசிய இனங்களின் உரிமை மீட்பு போராட்டத்தில் மகாராஷ்டிரா மக்களுக்கு துணை நிற்க நாங்கள் தயாராகவே உள்ளோம். ஆனால் அண்ணாமலையின் கருத்தை கருத்தால் எதிர்கொள்ளாமல் கால்களை வெட்டுவேன் என்று வன்முறையை தூண்டுவது கடும் கண்டனத்திற்குரியது என்று தெரிவித்துள்ளார். அண்ணாமலையின் அரசியல் கோட்பாடுகள் மற்றும் பாஜகவின் கொள்கைகளில் தங்களுக்கு உடன்பாடு இல்லை என்பதை தெளிவுபடுத்திய சீமான், அண்ணாமலை ஒரு தனிநபர் அல்ல, அவர் முதலில் தமிழ் தேசிய இனத்தின் மகன். ராஜ் தாக்கரேவின் பேச்சு அண்ணாமலை என்ற ஒருவரை மட்டும் அவமதிப்பதல்ல, அது ஒட்டுமொத்த தமிழ் இனத்தையே அவமதிப்பதாகும். இதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது என்று ஆவேசமாக கூறியுள்ளார். அரசியல் மற்றும் கொள்கை மாறுபாடுகள் இருந்தாலும் ஒரு தமிழர் பிற மாநிலத்தவரால் மிரட்டப்படும் போது அவருக்கு துணை நிற்பதே தமிழினத்தின் கடமை என சீமான் குறிப்பிட்டுள்ளார். Raj Thackeray போன்ற தலைவர்கள் வன்முறையை தூண்டும் வகையில் பேசுவதை தவிர்க்க வேண்டும் என்றும் அவர் அறிவுறுத்தியுள்ளார்.